இந்தியா சூப்பர் பவராக உருவெடுக்க பார்க்கிறது, பொறாமைப்படும் pakistan. மோடியின் தலைமையின் கீழ் இந்தியா மிக பெரும் சக்தியாக உருவெடுத்து வருகிறது என்பதை நாம் அறிவோம். ஒரு குறிப்பிட்ட துறை என்று இல்லாமல் பொருளாதாரம், அறிவியல், கலாச்சாரம், ஆன்மீகம், போர்த்திறன் என்ற எந்த துறையை தொட்டாலும் அதில் இந்தியா டாப் கியரில் சென்று கொண்டிருக்கு. குறிப்பாக உலக நாடுகளுக்கு இடையில் இந்தியாவின் செல்வாக்கு என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு வருது. உலகமே ரஷ்யா உக்ரைன் இடையிலான போரின் போது பட்டும் படாமல் நின்றபோது கூட நடுநிலை என்றால் என்ன என்பதை உலகிற்கு காட்டியது இந்தியா. அதே சமயம் உலகமே இந்த போரால் பொருளாதார ரீதியாக ஸ்தம்பித்துக் கொண்டிருந்த போது எந்த உலக நாடுகளின் அழுத்தத்திற்கும் ஆட்படாமல் பயப்படாமல் அனைத்து சூழ்நிலைகளையும் தனக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டிருந்தது இந்தியா. அப்போதே pakistan இன் பிரதமராக இருந்த இம்ரான்கான் கூட இந்தியாவின் ஒப்பற்ற தலைமையை பாராட்டி கொண்டிருந்தார். இந்தியா தைரியமாக முடிவெடுப்பது போல pakistan ஆல் செயல்பட முடியவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தார். pakistan இல் உள்ள மக்கள் பலர் மோடியைப் போல எங்களுக்கு ஒரு தலைவர் வேண்டும் என்று பேசியிருந்த வீடியோக்கள் எல்லாம் கூட சமூக வலைதளத்தில் வைரலானது. இப்போது pakistan இன் எதிர்க்கட்சி தலைவரும் இந்தியாவை பாராட்டியிருக்கிறார். இந்தியா உலக வல்லரசாக வேண்டும் என்று உழைத்து கொண்டிருக்கிறது. இந்தியா உலகின் சூப்பர் பவராக வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் பாகிஸ்தானோ திவாலாகும் நிலைமையை தவிர்க்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கு என்று அவர் கூறியிருக்கிறார். இந்தியா pakistan ஐ பொறுத்தவரை pakistan இல் எப்போதும் இந்தியாவின் மீதான வெறுப்பு ஒரு பரப்புரையாகவே இருக்கும். ஆனால் பாரத பிரதமராக narendra modi அவர்கள் பதவி ஏற்றதிலிருந்து pakistan எல்லாம் நமக்கு ஒரு போட்டியே கிடையாது என்ற அளவுக்கு இந்தியா அபிரிதமான வளர்ச்சியை அடைந்துவிட்டது. நம்முடைய போட்டியெல்லாம் இப்போது உலக பொருளாதாரத்தில் முதல் 2 இடத்தில் இருக்கும் அமெரிக்காவுடனும் சீனாவுடனும் மட்டும்தான். ஒரே நேரத்தில் தான் pakistan உம் இந்தியாவும் சுதந்திரம் பெற்றது. இரண்டு நாடுகளும் சுதந்திரம் பெற்று 75 ஆண்டுகள் கடந்துவிட்டது. ஒன்று உலகின் விஸ்வகுருவாக உயர்ந்து நிற்கிறது, இன்னொன்று திவாலாகும் நிலைமையை தவிர்க்க போராடி வருகிறது. தன் நாட்டை உயிரினும் மேலாக நேசிப்பவனை தலைவனாக தேர்ந்தெடுத்ததால் அது எப்படிப்பட்ட ஒரு மாபெரும் புரட்சிகரமான மாற்றத்திற்கு வித்திடும் என்பதற்கு இந்தியாவின் வரலாறே ஒரு சான்றாகும். ஜெய் ஹிந்த்.